முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஸ்ரீ சக்தி புகழ் டெக்ஸ் சுவாசம் அறக்கட்டளை மற்றும் ஐடெக் பல்நோக்கு மருத்துவமனை, மோகன்ராஜ் குழந்தைகள் மருத்துவமனை சேலம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி அளவில். இடம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. முன்னிலை திரு பி கௌதம் அவர்கள், ஸ்ரீ சக்தி புகழ் டெக்ஸ் இளம்பிள்ளை. வரவேற்புரை திரு ஜி அன்பழகன் அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பே கா பட்டி. தலைமை திருமதி வெண்ணிலா சேகர் அவர்கள், வீரபாண்டி அட்மா குழு தலைவர், வீரபாண்டி ஒன்றிய திமுக செயலாளர். சிறப்பு அழைப்பாளர்கள் திருமதி பிரேமலதா சதீஷ்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் பேக்காப்பட்டி, திருமதி ஆர் நந்தினி அவர்கள், இளம்பிள்ளை பேரூராட்சி மன்ற தலைவர், திரு சாஸ்தா அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் குப்பம்பட்டி, திரு ஜி சண்முகம் அவர்கள், இளம்பிள்ளை பேரூராட்சி திமுக செயலாளர். நன்றி உரை ஜூன் மாத தலைவர் முனைவர் சமூக சேவகர் திரு ஜி செந்தில்குமார் அவர்கள், சுவாசம் அறக்கட்டளை துணை செயலாளர். மருத்துவ முகாம் சிறப்புகள்: கை கால் வலி, சளி, தலைவலி, காய்ச்சல், மூட்டு வலி, குழந்தைகள் மருத்துவம் இலவசமாய் அளிக்கப்படவிருக்கிறது. மருத்துவ பரிசோதனைகள் இரத்த சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம் மற்றும் இசிஜி ஆகிய பரிசோதனைகள் இலவசமாய் செய்யப்படவிருக்கிறது. இலவச மருத்துவ முகாமிற்கு வந்து பயன்பெறுங்கள்.